இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய கிறிஸ்து நாங்கள் ஒவ்வொருவரும் ஏமாற்று வாழ்க்கைக்குள் சென்று விடாமல், நாங்கள் எங்களையே நாங்கள் ஏமாற்றிக் கொள்ளாமல், எங்களோடு வாழ்பவர்களையும் ஏமாற்றாமல் நாங்கள் வாழ வேண்டுமென ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார். நாங்கள் ஏமாற்று வாழ்க்கை வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், அங்கே பொய்மை நிறைந்த வாழ்க்கையும் பகட்டான போலியான வாழ்க்கையும் நிறைந்ததாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு பயணிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குரிய மனநிலையோடு நாங்கள் வாழ வேண்டும். இந்த ஏமாற்று வாழ்க்கை என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் எங்களை நாங்களே பொய்யர்களாக்கிக் கொள்ளுகின்றோம். எங்களை நாங்களே உண்மை தன்மையிலிருந்து விடுவிப்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலிருந்து நானும் நீங்களும் விடுபட வேண்டும். ஆண்டவர் எப்பொழுதுமே உண்மை உள்ளவராக இருக்கின்றார், உண்மை நிறைந்தவராக இருக்கின்றார், நேர்மை உள்ளவராக இருக்கின்றார், நீதி நிறைந்தவராக இருக்கின்றார். ஆகவே நாங்களும் இந்த பொய்யான போலியான பகட்டான வாழ்க்கையை விட்டுவிட்டு, ஏமாற்று வாழ்க்கையை விட்டுவிட்டு நாங்கள் இறைவனுடைய வழியிலே செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இந்த மாற்றத்தோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாக வேண்டும். எங்களையே நாங்கள் ஏமாற்றிக் கொள்ளாமல், எங்களை நாங்கள் ஏமாற விடாமல், எங்களோடு வாழ்பவர்களையும் ஏமாற்றத்திற்குள் இட்டுச் செல்லாமல், உண்மை வழியிலே, நீதி நேர்மை நிறைந்த வழியிலே ஒருவரை ஒருவர் வழிநடத்தி செல்ல இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் விசேடமாக இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும் நாங்கள் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். இயற்கை அனர்த்தத்தினால், வெள்ளப்பெருக்கினால், இருக்க இல்லிடமின்றி, உண்ண உணவின்றி பரிதவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆண்டவர் ஆசிர்வதித்து அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பையும் அவர்களுக்கு வேண்டிய இகபர நலங்களையும் அளித்து காக்க வரம் வேண்டி இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.